வணக்கம் மக்களே, சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில காங்கிரஸ் தரப்புல இருந்து முதல்வர் stalin ஐ சந்திச்சிருக்கக்கூடிய அந்த நபர் யாரு அப்படின்றதை இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழக சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு நடக்க இருக்கக்கூடிய நிலையில அரசியல் களம் இப்போல இருந்தே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சட்டமன்ற தேர்தலை சந்திக்க பிரதான கட்சிகளான திமுக, அதிமுக, தவெக, நாம் தமிழர் ஆகிய கட்சிகள் ஆயத்தமாகி வந்துட்டு இருக்காங்க. ஆளும் திமுக கூட்டணியில காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக உள்ளிட்ட கட்சிகளும் அதிமுக தலைமையிலான கூட்டணியில பாஜகவும் இடம்பெற்றிருக்காங்க. வலுவான கூட்டணி அதிமுக தலைமையில அமைக்கப்படும் அப்படின்னு கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறி வந்துட்டு இருக்காரு. இதனால இந்த ரெண்டு கூட்டணியிலும் மேலும் சில கட்சிகள் சேர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கும் காங்கிரஸ் கட்சி தவெகவோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கிறதா கடந்த சில வாரங்களாகவே அரசியல் வட்டாரத்துல அரசல் புரசலா பேச்சு எழுந்து வந்துட்டு இருந்தது. கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா vijayயோட ராகுல் காந்தி பேசி ஆறுதல் கூறியதா சொல்லப்பட்ட நிலையில சமீபத்துல ஒரு முறை ராகுல் காந்தி vijayயோட பேசியதாகவும் அரசியல் வட்டாரங்கள் பேசப்பட்டது. பீகார்ல காங்கிரஸ் படுதோல்வியை சந்திச்ச நிலையில தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்காளம் உள்ளிட்ட ஐந்து மாநில தேர்தல்கள்ல அதிக இடம் பிடிக்க வேண்டிய கட்டாயத்துல காங்கிரஸ் போயிருக்காங்க. அதனால தமிழ்நாட்டுல இந்த முறை தங்களுக்கு கூடுதல் தொகுதி வேண்டும் அப்படின்னு, ஆட்சியில பங்கு வேண்டும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியின் சில தலைவர்கள் கோரிக்கையை முன்வைக்கலாம் அப்படின்னு இருக்காங்களாம். vijay கட்சியோட கூட்டணி அமைக்க வேண்டும் அப்படின்னு காங்கிரஸ் தலைவர்கள்ல ஒரு சிலர் டெல்லி தலைமை கிட்ட கருத்து தெரிவித்ததாகவும் சொல்லப்படுது. vijayக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லாம கேரளா, கர்நாடகா, புதுவையிலையும் அதிக அளவிலான ரசிகர்கள் இருக்காங்க. அதனால தவெகவோட கூட்டணி வச்சா கேரள தேர்தல்லையும் நமக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு காங்கிரஸ் நிர்வாகிகள் மேலிடத்துக்கிட்ட கூறியதாகவும், இந்த கருத்தை காங்கிரஸ் கட்சியுடைய டெல்லி தலைவர்கள் சிலரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ராகுல் காந்தியோட நெருக்கமா இருக்கக்கூடிய காங்கிரஸ் நிர்வாகி ஒருவர் கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி பனையூர் வந்து vijaya சந்திச்சு பேசிட்டு போனதாகவும் கூறப்படுது. இதே மாதிரி ராகுல் காந்தியும் vijayயோட ரெண்டு முறை தொலைபேசியில பேசியதாகவும் தகவல் வெளியானது. இதனால தமிழக அரசியல் வட்டாரத்துல பரபரப்பு தான் ஏற்பட்டிருந்துச்சு. இருந்தாலும் காங்கிரஸ் நம்மள விட்டு விலக மாட்டாங்க அப்படின்னு திமுக தலைவர்கள் கூறி வந்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில தமிழக முதல்வர் stalin ஐ காங்கிரஸ் கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினரும் உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞருமான திரு விவேக் கே தங்கா அவர்கள் சந்திச்சு பேசிருக்காரு. இந்த சந்திப்புல அரசியல் விவரங்கள் குறித்து பேசப்பட்டதா தகவல் தெரிவிக்குது. அதோட திரு தங்க அவர்கள் முதல்வருக்கு பொன்னாடை அணிவிச்சு மரியாதையும் செலுத்திருக்காரு. அதே மாதிரி முதல்வரும் உங்களில் ஒருவன் புத்தகத்தின் ஆங்கில மொழிபெயர்ப்பான ஒன் அமாங் you புத்தகத்தை தங்க அவர்களுக்கு வழங்கியிருக்காரு.
காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகக்கும் இடையில சலசலப்பு நிலவி வரதா தகவல் வரக்கூடிய நிலையில இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெற்றிருக்கு. அதே மாதிரி திமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறது தொடர்பா ஒரு குழு ஒன்றையும் காங்கிரஸ் அமைச்சிருக்காங்களா. அதே மாதிரி காங்கிரஸ் மூத்த தலைவர் ப சிதம்பரம் இது தொடர்பா தன்னுடைய எக்ஸ் தளத்துல வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவுல தமிழ்நாடு சட்டசபை தேர்தலை கருதி திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு காங்கிரஸ் தலைமை ஐந்து உறுப்பினர் குழுவை நியமிச்சிருக்கிறத வரவேற்கிறேன். இந்தியா கூட்டணியின் ஒற்றுமையை இந்த அறிவிப்பு வலியுறுத்துது. அரசல் புரசலா அவ்வப்போது வெளியிடப்படும் செய்திகளுக்கு இந்த அறிவிப்பு முடிவு கட்டும்னு நம்புறேன்னு பதிவிட்டிருக்காரு. நன்றி, வணக்கம்.